Welcome to G G recipes channel. இன்றைக்கி வந்து பார்க்க போகிறது என்னென்னா நெத்திலி மீன் குழம்பு. ஒரு கிலோ நெத்திலி மீன் நெத்திலி மீன் வாங்கி சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். மிளகு, சீரகம், பூண்டு எடுத்திருக்கேன். வெங்காயம், வரமிளகா நாலு வந்து காஷ்மீர் மிளகா, நாலு வந்து வரமிளகாய் எடுத்திருக்கேன். இதெல்லாம் வதக்கி அரைச்சி செய்யலாம். இப்போ வந்து புளி வந்து இந்த அளவுக்கு எடுத்து ஊற வச்சு வச்சுக்கலாம். மிளகு, சீரகம், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கலாம். மீன் குழம்புக்கு வந்து அரைச்சி வச்சுருக்கோம். வதக்கி வந்து அரைச்சி வச்சுருக்கோம். எண்ணெய் எடுத்திருக்கோம், கடுகு எடுத்திருக்கோம், வெந்தயம் எடுத்திருக்கோம், வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கோம், ரெண்டு தக்காளி எடுத்திருக்கோம், பச்சை மிளகா முழுசாகவே வச்சுருக்கோம், பாதி மாங்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். மீன் குழம்புக்கு வந்து மாங்காய் சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க தாளிச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெந்தயம் போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டு வெங்காயம் அரிஞ்சது போட்டுக்கலாம். ரெண்டு தக்காளி, உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வதக்கி அரைக்கும் போது வரமிளகா போட்டு அரைச்சிருக்கோம். அதனால வெறும் மல்லித்தூள் மட்டும் சேர்த்தா போதும், மிளகாத்தூள் சேர்க்க தேவையில்லை. மிளகு, சீரகம், வரமிளகாலாம் சேர்த்து அரைச்சிருக்கோம் வதக்கி. அதனால் மல்லித்தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதோட வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கலாம்.
நல்லா வதக்கி வதக்கி விட்டுக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச விழுதை சேர்த்துக்கலாம். நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்தாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் தான் வந்து நம்ம மாங்காய் போடணும். முதலே போட்டால் ரொம்ப குழஞ்சிரும். அப்புறம் மீன் போடும்போது மீன் வேகிறதுக்கும் மாங்காய் வேகிறதுக்கும் ரொம்ப குழஞ்சிரும். இப்போ இது நல்லா கூட்டி கொஞ்சம் லேசாக கொதி வரும்போது மாங்காய் போட்டுக்கலாம். மாங்காய் போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம மீனை போட்டு ரெண்டு நிமிஷத்தில் இறக்கிடலாம், ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு. பாருங்கள், நல்லா பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு. பாருங்கள், போட்டாச்சு. இதில் தேங்காய்லாம் எதுவுமே ஊற்றலை, ஒன்லி அரைச்சி ஊற்றுனது தான். இந்தாங்க, அவ்வளோதான். போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் வந்து மூணு நிமிஷம் குறைஞ்சது நல்லா ஹையில் வச்சு ஆஃப் பண்ணிடலாம். வெந்துருச்சு, ஆஃப் பண்ணியாச்சு. நாங்கள் நெத்திலி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஈஸியாக செஞ்சிடலாம். நான் அரைச்சி வச்சு செய்கிறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் this video.